ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்ட்டு பார்ப்போமா? லஞ்சு ஸ்பெஷல் நல்லா சுட சுட சோறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் போட்டு வச்ச கதம்ப சாம்பார் நல்லா கமகமன்ட்டு இருக்குது. அப்பளம், புடலங்காய் பொரியல், வேர்கடலை முட்டைகோஸ் கூட்டு, இட்லி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.